என்னக்கா நடனம் ஆடுறீங்களா?
லைவ் ஆன் ஆயிடுச்சா?
இன்னொருத்தர் வரலைங்க.
ஆன் ஆயிடுச்சு.
ஆனாயிடுச்சுங்க.
எவ்வளோ தெரியுமா? ஆன் ஆனதுக்கு அப்புறம் சொல்றாங்க பாரு. ஆயிடுச்சு. ஒரு சீரியஸான ஒரு விஷயத்த பேச வந்து இப்படி காமெடி ஆக்கி விட்டீங்க. எப்படி இதை பார்த்துட்டு சிரிப்பீங்கன்னு எனக்கு தெரியும், பட் வேற வழி இல்லை. ஒரு சீரியஸான விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு நல்ல ஒரு காஃபி கலர்ல ஒரு என்னது காஞ்சி அந்த என்ன காட்டன் செட்டிநாடு காட்டன் போட்டிருந்தேன்.
செட்டிநாடு காட்டணுங்க.
அது வந்து எங்க அண்ணன் பையன் பொண்ணு வீட்டு ஃபங்க்ஷன்ல நான் போட்டிருந்தேன். அந்த சாரியோட ப்ரைஸ் வந்துட்டு நான் கேட்டுட்டே இருக்கிறதுனால அதுக்காக ஒரு வீடியோ வந்து ஒரு பக்கத்துல வச்சு ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தேன், தௌசண்ட் ஒன் டபுள் நைன் அப்படின்னு சொல்லி. எப்பயுமே ஷிப்பிங் ஒரு இதில் வந்து நம்ம தனியாக வாங்குவோம், ஒரு சில இதில் வந்து சேர்த்தே வாங்குவோங்க. காட்டன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் இந்த செட்டிநாடு காட்டன் எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ப்ரைஸ் சொல்லி அதுக்கு வந்து ஷிப்பிங் வந்து நம்ம தனியாக சொல்லுவோம். ஒரு சில சாரீஸில் வந்து ஏதாவது ஆஃபர் போட்டேன் அப்படின்னா இன்க்ளூடிங் ஷிப்பிங்கோட சொல்லுவேன். அந்த ஆஃபரை தூக்கி வச்சுட்டு நீங்கள் அன்றைக்கி ஆஃபரில் அதை சொன்னீங்க, இப்போ வந்து மாற்றி சொல்கிறீங்க, அந்த மாதிரிலாம் புரிஞ்சுக்கிறீங்க. எனக்கே டவுட் வந்துருச்சு. ஒருத்தவங்க அது பொண்ணா பையனான்னு தெரில, எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அக்கா எனக்கு ஆஃபர் கொடுங்க ஆஃபர் கொடுங்க கம்மி பண்ணி கொடுங்க, ஒரு நூறுரூவா கம்மியாக இருந்தது, எனக்கு கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. நம்ம எல்லாருக்கும் ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணும்போது எப்படி அவங்களுக்கு மட்டும் கம்மி பண்ண முடியும்? அதே மாதிரி ஏன்னா அது ஸ்ப்ரெட் ஆகும் இல்லையா, எனக்கு ஒரு கம்மியாக கொடுத்துருக்காங்க, உனக்கு ஜாஸ்தியாக கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி. அதில் வந்து ஒரு ஒரு சில விஷயங்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு சில இன்ஃப்ளூயன்சஸோட நேமெல்லாம் சொல்லி, மெயினாக ஒரு பர்சனோட நேம் சொல்லி அவங்க வந்து எவ்வளோ ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் ஏன்க்கா இந்த மாதிரி ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறீங்க, அந்த மாதிரி ஏழை கஷ்டப்படுறவங்களுக்குலாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்ல அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து என்ன மாதிரியான ஹெல்ப்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு என்னோட ஃபாலோஸ் நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பட் நான் அதிகமாக அதை பற்றி நான் வந்து பப்ளிஷ் பண்ணது கிடையாது. ஸோ யாருக்கு ஹெல்ப் பண்ணணும், எதில் ஹெல்ப் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும் இல்லையா. ஸோ சாரீ பொறுத்த வரைக்கும் நான் வந்து மார்ஜின் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துட்டு இருக்கேன். என்ன சொல்றதுன்னா, நான் யோசிப்பேன், இவ்வளோ மட்டமாக சொல்லியுமே வந்து இதுக்கு இவ்வளோ வந்து கம் ரேட்டு ஜாஸ்தி சொல்றாங்கன்னு சொல்றாங்களே சொல்றேன்னு சொல்றாங்களே அப்படின்னு நிறைய டைம் நான் யோசிச்சிருக்கேன். ஆனால் ஒரு விஷயம் நான் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, நிறைய வீடியோஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். இந்த என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் வந்துட்டு பேசுகிற வீடியோலாம் பார்த்துருந்தேன். ஒன்று ரெண்டு எனக்கு சிக்கியிருக்கு, நல்ல பட்டிருக்கு. அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளை பற்றி ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து உனக்கு ரெண்டாக சொல்கிறது அந்த மாதிரிலாம் பார்த்தேன் நான். பொய்யா வந்து கிரியேட் பண்ணி பேசுறது. ஒரு விஷயத்த முதல்ல புரிஞ்சுக்கோங்க, யாராக இருந்தாலும். இப்போ எக்ஸாம்பிள் இந்த இந்த சாரி எடுத்துக்கோங்களேன். இது வந்து ஒரு பியூர் காதி காட்டன், சரிங்களா? இது வந்து ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. இந்த சாரியை நான் கொடுக்கறது வந்துட்டு எவ்வளோமா? Eight double nine.
Eight double nine including shipping கொடுக்குறேன். இந்த சாரி நான் eight double nine including shipping கொடுக்குறேன் அப்படின்னா இதோட ரேட்டு என்னவா இருந்திருக்கும்? நாங்கள் குறைஞ்சது ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா மார்ஜின் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாம்பிள் சொல்றேன் நான். ஆனால் இந்த சாரியை வந்துட்டு ஒரு சில பொட்டிக்லையோ இல்லை பெரிய பெரிய ஷாப்ல போய் பார்த்தீங்கன்னா thousand five hundred thousand eight hundred அழகா அப்படி ஹேங்கர்ல அப்படி தொங்கிட்டு அந்த ஹேங்கர் எடுமா போ அப்படி தொங்க விட்டு காட்டாங்க, அவங்களோட லோகோலாம் வாட்டர் மார்க்லாம் கொடுத்து அப்படி காமிக்கிறாங்க அப்படின்னா அதோட லுக் வேற மாதிரி இருக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து நீங்க ஆயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாலும் வாங்குவீங்க, சரிங்களா? ஆனா இந்த சாரீ நான் வந்துட்டு சம்டைம்ஸ் ஆஃபர்ல கூட கொடுத்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். செவன் டபுள் நைனுக்குலாம் நான் ஆஃபர்ல கொடுத்துருக்கேன். பட் ஆஃபர் நம்ம எப்பயுமே கொடுக்க முடியாது, ஒரு ஒரு சில டைம்ல தான் நம்ம கொடுக்க முடியும். இங்க பாருங்க, சும்மா எக்ஸாம்பிளுக்கு இப்படி நான் போட்டு காட்டுறேன். இது இன்னும் கொஞ்சம் லாங்கா போட்டா இன்னுமே நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. இதை போடுமா, நம்ம காட்டிக்குவோம் உங்கள்கிட்ட, சரிங்களா? அப்போ நாங்க வந்து ஒரு சில மார்ஜின் நாங்க ஃபிக்ஸ் பண்றோம் அப்படின்னா எங்களுக்கு வர ரேட்ல இருந்து அதுல ஜிஎஸ்டி இருக்கு, நம்ம வந்து ரிசீவ் பண்ற ஒரு சில அமௌண்ட்ஸ் இருக்கு, இதெல்லாம் ஆட் பண்ணி தான் நம்ம ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவோம், சரிங்களா? அப்படி இருக்கும்போது இங்க பாருங்க, இதோட லுக் வந்துட்டு இப்போ ஒரு பொட்டிக் ஷாப்ல இருக்கு, சரிங்களா? பொட்டிக்லயோ சம் ஏதோ ஒரு பெரிய ஷாப்லயோ இல்லையோ வந்துட்டு இப்படி அழகா ஹேங்கல் அப்படியே தொங்க விட்டுருப்பாங்க. அப்ப இதை பார்க்கும்போது ஓகே சூப்பர்ப்பா, ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாலும் வாங்கிக்கலாம். ஆனா நாங்க வந்துட்டு உங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு கம்மியா கொடுக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளவு கம்மியா கொடுக்குறோம். அதுலயும் வந்துட்டு ரொம்ப பேரம் பேசுறது, நீங்க பேரம் பேசுறது தப்பு இல்லை. பட் அன்வான்டா கமெண்ட் செக்ஷன்ல போய் கமெண்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? எங்களுக்கு ஒரு விஷயம், எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது, சரிங்களா? நான் அதை டெலிட் பண்ணிட்டு பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் நான். ஏன்னா நாங்க நிறைய இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். அதாவது நான் அந்த கா அந்த செட்டிநாடு காட்டனை வந்துட்டு தௌசண்ட் ஒன் டபுள் நைனுக்கு தான் நான் செல் பண்றது நான் வீடியோலயே சொல்லியிருக்கேன். அதில் ஒருத்தவங்க வந்துட்டு இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணி எங்களுக்கு இன்னும் கம்மி பண்ணி கொடுங்க, அவங்கவுங்க அதை ஹெல்ப் பண்றாங்க இதை ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப தப்புங்க, புரியாம. அதாவது நீங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டு நீங்க ஒரு விஷயத்த போடுவீங்க, பட் மக்களுக்கு கொடுக்கும்போது எங்ககிட்ட இன்னும் நிறைய பேர் சாரீஸ் வாங்குறாங்க. அவங்க என்ன என்ன யோசிப்பாங்க, என்னடா நம்ம மட்டும் இவ்வளோ ரேட்டு கொடுத்தோம், இவங்க வந்து இவ்வளோ கம்மியா சொல்லியிருக்காங்க அப்படிங்கும்போது அது நெகட்டிவா ஸ்ப்ரெட் ஆகும், சரிங்களா? நீங்க ஒரு இப்படி போற போக்குல இப்படி ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போயிடுறீங்க. அதே மாதிரி நிறைய பேர்கிட்ட எல்லாம் வந்துட்டு வேணும்னே வந்து சாரியை வாங்கி குவாலிட்டி சரியில்லைன்னு சொல்லிட்டு இப்ப நூறு பேருக்கு அந்த சாரி பிடிக்குது அப்படின்னா ஒரு ஆளுக்கு பிடிக்காது, வேணும்னே கமெண்ட் பண்றது, மெனக்கெட்டு சாரி ஆர்டர் பண்ணி பண்றது, அந்த மாதிரிலாம் நிறைய பண்றாங்க. பட் நாங்களாம் அதை பத்தி நான் மஸ்ட் நான் வந்து அதை கவலைப்பட மாட்டேன். ஏன்னா நான் என்ன பண்றேன் எது பண்றேன்னு தெரியும். பட் அக்ரி வித் you என்ன அப்படின்னா நான் ஆரம்பத்துல நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு சாரியோட குவாலிட்டி பத்தி தெரியாது, சரிங்களா? சாரியை பத்தின பெருசா நாலேஜ் கிடையாது. ஏன்னா பல்க் பல்கா நாங்கள் அனுப்பிச்சு தான் நான் அந்த பிசினஸ் பண்ணியிருந்தேன். சிங்கிளா பெருசா நான் பண்ண கிடையாதுனால எனக்கு அதுல நாலேஜ் இல்லாம நானும் நிறைய மிஸ்டேக் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி மறுபடியும் இன்னொரு விஷயம் சொல்றேன், நான் கேட்டுக்கோங்க. இந்த விஷயத்த சொல்றதுக்காக தான் வந்தேன். நான் அந்த கமெண்ட்டை டெலீட் பண்ணிட்டேன். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், thousand one double nine plus shipping. ஷிப்பிங்கிறது எப்பயுமே நாங்கள் எக்ஸஸாக தான் வாங்குவோம், ஐ மீன் எக்ஸ்ட்ரா வாங்குவோம். ஃபிஃப்டி ருபீஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நூறுரூவா வாங்கினேன். அப்புறம் வந்து எங்களோட சாரீஸோட ஆர்டர்ஸ் நிறைய போக போக எனக்கு எழுபது ரூபா பண்ணி கொடுத்தாங்க கொரியர் ஆஃபீஸ்ல. இப்போ அப்படியே ஐம்பது ரூபா கம்மி பண்ணி இப்போ ரீசனபிளா எல்லாத்துக்கும் ஐம்பது ரூபா தான் போயிட்டு இருக்கு. அதர் ஸ்டேட்டா இருந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி வருங்க, டிபெண்ட்ஸ் ஆன் அந்த ஏரியா பொறுத்து. ஸோ அதே மாதிரி ஃபாரினுக்கு அனுப்பும்போது அது வந்து ரேட்டு மாறும். இப்போ ஃபாரினுக்கு வந்து நிறைய ஆர்டர்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ அது வந்து உங்களுக்கு டிஃபர் ஆகும். ஸோ அதை வந்து முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று, இந்த மாதிரி சாரியெல்லாம் வாங்கிட்டு தெரிய மாட்டேங்குது. முதல்ல புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு பிரீமியம் குவாலிட்டி காதி காட்டன், சரிங்களா? இந்த சாரி எல்லாம் என்ன சொல்றது அப்படின்னா, என்ன என்னது ரேஷன் துணி மாதிரி இருக்குது. அப்புறம் என்ன சொன்னாங்க தேனு, நீ என்ன இவா இவங்கெல்லாம் சாரி ஹேண்டில் பண்றவங்க என்னென்ன ஃபேஸ் பண்றதுமா?
பழைய துணி பழைய துணி மாதிரி இருக்குதுங்கிறாங்க, கிழிஞ்சு போன மாதிரிலாம் இருக்குதுங்கிறாங்க.
இதோட குவாலிட்டியே வந்து பாத்தீங்கன்னா இங்க இருங்க, ரொம்ப சாஃப்டா இருக்குங்க.
இது
இது ஒரு பிரீமியம் குவாலிட்டி, உடம்புல இருக்கிறதே தெரியாது. எவ்வளவு சாஃப்டா இருக்குது பாருங்க. இது என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா பழைய சேலை மாதிரி இருக்கு, இதை பத்தி இவ்வளோ ரேட்டு கொடுத்து விற்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. இதுவும் காதி தான், இதுவும் காதி தான். இது ஒரு வகையான காதி. ஸோ இதோட கிளாத் டிஃபர் தெரியுதுங்களா? இங்க பாருங்க, இந்த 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 சாரி வந்துங்க குறைஞ்சு எனக்கு நூறு பீஸ்க்கு மேலேயாவது போயிருக்கும்.
இந்த சேரீ பார்த்து தான் அப்படி சொன்னாங்க.
இது நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி, நல்ல ஒரு ப்ரொஃபஷனல் லுக் கொடுக்குற க குவாலிட்டி. இதை வந்துட்டு ரேஷன் துணி மாதிரி இருக்குது, கைலி துணி மாதிரி இருக்குது. முதல்ல புரிஞ்சுக்கோங்க, நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துலயும் நாங்கள் போய் இதை நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் ஒரு சில பேர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்களே அப்படிங்கிற அந்த நூத்துல ஒரு பத்து பேருக்காக தான் நான் அந்த விஷயத்தை வந்து நான் ஷேர் பண்றேன். ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, இதுவும் காதி காட்டன் தான். இதெல்லாம் ரொம்ப சாஃப்டா இருக்கும். இது வித்தவுட் பிளவுஸ்ல தான் வருங்க. இதெல்லாம் ரொம்பவே அழகான காதி காட்டனுங்க. இந்த சாரிலாம் நல்ல மூவிங்ல இருக்கு எங்களுக்கு. ஸோ இதுலயும் உங்களுக்கு பிளவுஸ் வராது. சி இதை புடிமா வச்சிருங்க சார், ஒரு வச்சிருங்க. பாருங்க எவ்வளோ ஒரு அழகான காதி. இதை நல்லா எப்படி சொல்றதுன்னா வீடியோஸ்லலாம் வந்து நல்லா அழகா ரொம்ப நீட்டாக ஃப்ளோட்டிங்கில் விட்டு ஒரு இதுக்கேற்ற மாதிரி ஒரு ப்ளவுஸ் போட்டு சிம்பிளாக கட்டியிருப்பாங்க. அந்த சாரீ போய் உள்ள நீங்கள் வெப்சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா, ஆயிரத்தி நூறுரூவா அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. ஆனால் நாங்கள் கம்மியாக தான் கொடுக்குறோம். அதை மட்டும் வாங்கிக்குவாங்க. நம்ம கிட்ட மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி சரியில்லை, துணி சரியில்லை. காட்டன்லேயே நிறைய வெரைட்டி இருக்கு, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த அந்த ப்ரீமியம் குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் டிஃபர் ஆகும். இங்க பாருங்க,
இந்த சேரீ பார்த்து தான் உடனே கிழிஞ்சிரும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்கக்கா.
ஆஹ் உடனே கிழிஞ்சிருமாமா. நான் மறுபடியும் சொல்றேன், ஒருவேளை உங்களுக்கு அது டவுட்டா இருக்கு, அந்த சாரி வந்து உங்களுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கிறதுனால இதோட குவாலிட்டி தெரியாதவங்க அந்த மாதிரி சொல்லுவீங்க. உங்களுக்கு வேணாம் அப்படின்னா வீடியோல பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அது எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு. ஏன்னா நான் கட்டி இருக்கும் போதே வந்து நல்லா தெரியுங்க. லைட்டா டிரான்ஸ்பரண்டா இருக்கும், நான் ஒத்துக்கிறேன். டிரான்ஸ்பரண்ட் இல்ல அப்படிலாம் கிடையாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் இதோட அருமை என்னங்கிறது இதை வாங்கி யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும், சரிங்களா? இது ரொம்ப அழகா நல்லா வந்துட்டு த்ரீ ஃபோர்த் ஹேண்ட்ல வந்துட்டு பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி ஒரு கலாம்கரி பிளவுஸோ இல்லை வேற ஏதாவது நீங்க வந்து இதுக்கு வந்து கான்ட்ராஸ்டாகவும் போடலாம். நீங்க வேற ஏதாவது வேற ஏதாவது கலர் போட்டால் கூட ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா இதுக்கு மேட்சிங்காவோ இல்லை ஸ்லீவ்லெஸ்ஸாவோ போட்டு நல்லா ஃப்ளோட்டிங்லலாம் அந்த சாரி கட்டினீங்க அப்படின்னா நல்லா ஹைட் வெயிட்டா இருக்கிறவங்களாம் கட்டினீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும் இந்த சாரி. ஸோ முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இதுவும் அந்த மாதிரி தான். இந்த சாரி எல்லாம் டிமாண்டுங்க என்கிட்ட. எவ்வளோ பேர் தெரியுமா, one month one and half month wait பண்ணியெல்லாம் எங்ககிட்ட வாங்கியிருக்காங்க. ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஜஸ்ட் அந்த ரேட்டு டிஃப்ரெண்ட்டாக ஒருத்தவங்க வந்து பேசியிருந்தாங்களா, அதுக்காக தான் மெயினாக அந்த வீடியோக்கு வந்தேன். அதே மாதிரி அந்த சாரியோட டிஃப்ரெண்ட் என்ன அப்படிங்கிறத நான் அதில் காட்டணும்னு நினச்சேன். ஓகேங்க, ரொம்ப நன்றி. இப்போ வந்து இந்த சாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சாரி நான் வாங்கி கிட்டத்தட்ட ஒன் மந்த் பக்கம் ஆயிடுச்சு. சாரி அப்படி போய் ஒன் மந்த் பக்கம் ஆயிடுச்சு இந்த சாரி. இது மாதிரில வந்து நான் வேற சாரி போட்டிருந்தேன், டிசைன் மாறுங்க, அதில் வேற போட்டிருந்தேன், செம மூவிங்ல இருந்தது. இங்கே பாருங்க, இதுவும் ஒரு வகையான காட்டன் சாரி தான். இது வந்து பிளவுஸு, இந்த இப்படி கீழே இருக்கு இல்லையா, இந்த இது ஏரியா வந்து பிளவுஸு. இதுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி போடுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லைட்டாக பஃப் வச்சு த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் கம்மியாக ஹேண்ட் வச்சு போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ப்ளவுஸு இந்த சாரிக்கு. ஸோ இதோட சாரியோட ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. ரொம்ப அழகான மயில் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. மயிலோட டிசைனு லைட்டாக அங்கங்கே வந்து மிரர் ஒர்க் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸு செவன் டபுள் நைன். எப்படி ஷிப்பிங் கொடுக்குறீங்களா? இன்க்ளூடிங் ஷிப்பிங் சொல்லுங்கள். இதுலேயே ஷிப்பிங்கா இல்லை எக்ஸ்ட்ரா ஷிப்பிங்? Extra shipping. ஒரு சில சாரீஸ்லாம் நான் இன்க்ளூடிங் ஷிப்பிங் கொடுப்பேன். மறுபடியும் சொல்கிறேன், ஒரு வேளை உங்களுக்கு எங்களோட சாரீ ப்ரைஸ் ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் கவலையப்பட வேணாம். உங்களுக்கு எங்கே கம்மியாக கிடைக்குதோ அங்கே தாராளமாக போய் வாங்கிக்கோங்க. நீங்கள் எங்ககிட்ட வாங்கியே ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது. எங்களோட எஃபோர்ட்டை போட்டு குவாலிட்டி பத்திரமா பார்த்து எடுத்து நாங்கள் சேல் பண்ணுறோம். அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சு வாங்குறவங்க வாங்கிக்கோங்க. அதே மாதிரி மறுபடியும் நான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒருவேளை எங்களோட சாரியில் வந்து மாறி வந்துருச்சு, எங்கள் பசங்க வந்து ஏதோ ஒரு சில, ஏன்னா ஒரு நாளைக்கு இரநூறு முந்நூறு பார்சல் வெளியில் போகும்போது மிஸ் பண்ணுவாங்க. பட் அதுக்கு இப்போ குர்த்தியுமே நிறைய ஆர்டர்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஏதாவது கலர் மாற்றி ஏதாவது செலக்ட் பண்ணியோ இல்லை ஒரு சில பேரோட பேக்கிங்ல வந்து மிஸ்டேக்ஸ் ஆயிரும், வேற ஒருத்தவங்களோட மாற்றி வச்சு அனுப்பிச்சிருவாங்க. அந்த மாதிரிலாம் அனுப்பிச்சு அப்படின்னா உங்களோட ரிட்டர்ன் சார்ஜ் அமௌண்ட் நீங்கள் அங்கிருந்து இங்கே எனக்கு போடுறீங்கல்ல, அந்த சார்ஜஸை நான் எடுத்துக்குவேன். ஏன்னா அது எங்க எங்கள் மேலே தப்பு. நான் ரிட்டர்ன் அனுப்பும் போது உங்களுக்கு நான் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல நான் அனுப்பிச்சு கொடுத்துருவேன். நீங்கள் டெலிவரி சார்ஜஸ் எனக்கு கொடுக்க வேண்டாம். ஒரு வேளை எனக்கு கலர் மாறி வந்துருச்சு, எனக்கு கிளாத் சரியில்லை அந்த மாதிரி சொன்னீங்கன்னா டெஃபினட்டா நான் ரிட்டர்ன் பண்ண மாட்டேன். நான் எத்தனையோ வீடியோல சொல்லியிருக்கேன், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வீடியோல வந்து செக் பண்ணுங்க, வீடியோ கால் வாங்க, அந்த ஃபெசிலிட்டிஸ் என்கிட்ட இருக்கு. என் பசங்க வந்து வீடியோ கால்ல வந்து செலக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, இந்த பொண்ணு எனி டைம் ரவுண்டிங்லேயே இருப்பா. இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, ரவுண்டிங்லேயே இருப்பா. என்ன பண்றான்னு பார்த்தா கஸ்டமருக்கு வீடியோ கால் காமிச்சிட்டு இருப்பாங்க. வீடியோ கால்ல வந்து செலக்ட் பண்ணுவாங்க, கிளாத் வந்து ஜூம் பண்ணி பார்ப்பாங்க. இல்லையா டேரக்டா என்னோட போட்டோ அனுப்பிச்சுடுங்க. ஏன்னா வீடியோல கொஞ்சம் கிளாரிட்டி கொஞ்சம் பிரைட்டா தெரியலாம், மேபி உங்களோட போனுக்கு ஏற்ற மாதிரி கிளாரிட்டி டிஃபர் ஆகும். அப்ப நீங்க வந்து நேரா வந்து ஐ மீன் அந்த போட்டோ அனுப்ப சொல்லி அதை பார்த்து கூட நீங்க வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. எல்லாரும் இது பண்றது கிடையாது. ஜஸ்ட் வீடியோல பாக்குறாங்களா அப்படிதான் வரும் அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நான் இவ்வளோ செய்யறேன் அப்படிங்கும்போது நீங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அந்த வீடியோல நான் அப்படி பார்த்தேன், என் வீடியோ எடுத்து வேற யாராவது போட்டிருப்பாங்க, நல்லா பிரைட்டா போட்டிருப்பாங்க, அதுல கலர் டிஃபர் ஆகும். அதை எனக்கு அனுப்பிச்சு விட்டு எனக்கு கேட்பாங்க. அவசரத்துல அப்படியே வாங்கிட்டு போயிருவீங்க. வாங்கிட்டு போயிட்டு மிஸ்டேக்ஸ் எங்க எங்க சைடுல சொல்லுங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, சரிங்களா? ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கலர் கன்ஃபார்ம் பண்ணுங்க, சாரியோட குவாலிட்டி கன்ஃபார்ம் பண்ணுங்க, டிசைன் கன்ஃபார்ம் பண்ணுங்க. இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஆர்டர் பண்ணுங்க. மாறி வந்தாலோ டேமேஜ் ஆகி வந்தாலோ மட்டும்தான் நான் நான் வந்து அதை ரெஸ்பான்சிபிலிட்டி நான் திருப்பி வாங்கிக்குவேன், அதுக்கு மாத்தி கொடுப்பேன். மற்றபடி என்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் கிடையாது. ஒன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுனா எனக்கா
Opening video, opening video.
ஆ open video must must நிறைய வாட்டி சொல்லியிருக்கேங்க.
ஒரு தௌசண்ட் டைம்ஸாவது நான் சொல்லியிருப்பேன். நீங்க பேக்கிங் உங்க கைக்கு வந்த உடனே இனிமே வந்து என்னோட பிராண்ட் நேம்லயே வந்துட்டு சசி ஃபேஷன் பேலஸோட நேம்லயே உங்களுக்கு கவர் வந்துடும். ஸோ மேக்ஸிமம் ஒரு ஒன் வீக் ஸோ அதுலேயே வந்துடும். அந்த எதுக்காக நாங்கள் இதெல்லாம் கொண்டு வரோம் அப்படின்னா, வேற கவர்ல வந்துட்டு பிரிச்சுட்டு வேற ஏதாவது ஒரு கவரை போட்டு அது ஃபேக் வீடியோ எடுத்து அனுப்புறது நிறைய நடந்திருக்கு எங்களுக்கு. அதெல்லாம் நான் சொல்லக்கூடாது, எல்லாம் ரொம்ப சில்லியா இருக்கும். அவ்வளோ ஒரு சில்லியான வேலைகள்லாம் ஒரு சில பேர் பண்றாங்க, மெனக்கிட்டு பண்றாங்க. இந்த ஆஃபர்ல போடுறோம்ல sarees two double nine three double nine ஆஃபர்ல போடுறோம்ல, அந்த சரி ஏதாவது மெனக்கிட்டு வாங்கி அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதே மாதிரி வந்துட்டு ஒரே ஸ்கிரீன்ஷாட்டை வச்சு ஒரு பொண்ணு பதினேழாயிரம் ரூபாய்க்கு எங்கிட்ட ப்ராடக்ட் வாங்கி ஏமாத்தினான். அந்த பொண்ணோட போட்டோவை கண்டிப்பா நான் போடுவேன். என்னோட வீடியோ மேபி பார்க்கலாம், பார்க்காம கூட இருக்கலாம். கண்டிப்பா அந்த பொண்ணோட வீடியோ நான் எடிட்டே பண்ண சொல்லியிருக்கேன். தெளிவா அந்த பொண்ணோட முகத்தை போட்டு அவ அவ அனுப்பிச்ச ஸ்கிரீன்ஷாட், அவளோட கம்யூனிகேஷன் எல்லாத்தையும் போடணும். எப்போ ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்த நாங்க இப்பதான் நாங்க வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிருக்கோம். ஸோ அதை நிச்சயமா நான் போடுவேன். ஏன்னா போட்டோட போட்டாதான் ஒரு பயம் வரும். ஏமாத்துறாங்கங்க. ஒரே கூகுள் பே இருக்கு இல்லையா, கூகுள் பேல ஈஸியா வந்துட்டு அழகா அந்த ஸ்கிரீன்ஷாட்டை எடிட் பண்ணி ஒரே அந்த ட்ராக்கிங் ஐடி தானே சொன்னா ஒரே மாதிரி இருந்தது.
ட்ராக்கிங் ஐடிங்க.
ட்ராக்கிங் ஐடி ஒண்ணுங்க, ஆனா டேட்டு மாறி இருக்கு. என்னோட மெயில் என்னோட கூகுள் பேல வந்த மாதிரி பேமெண்ட் வந்திருக்கு. பதினேழாயிரத்தி இரநூறு ரூபாய் நான் ஏமாத்திருக்கா ஒரு பர்சன் மட்டும். மோஸ்ட்லி இந்த பேமெண்ட் ஏன் மிஸ் ஆயிட்டே இருக்கு. நான் இடையில ஒரு தடவை நான் டிரான்சாக்ஷன் செக் பண்ணும்போது என் ஸ்டாஃப் கிட்ட சொல்றேன், சசி கிட்ட சொல்றேன், அக்கா அந்த பேமெண்ட் வந்த மாதிரி எனக்கு தெரியல, நீங்க செக் பண்ணுங்க அப்படிங்கும்போது ஃபோன் பண்ணும்போது அந்த பொண்ணு ஃபோன் எடுக்கல. கேட்டதுக்கு என்ன சொன்னா, என் அக்கா யாருக்கு அக்கா என்னன்னு சொன்னுச்சு, ஆஹ் அக்கா இறந்துட்டாங்கன்னு சொன்னுச்சு.
அக்கா அக்கா இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க.
அப்புறம் என்ன சொன்னாக்கா,
ஹாஸ்பிட்டலில் இருக்கோம், யாரும் இல்லை, நான் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆஹ் ம் அப்படின்னு சொன்னா.
அதுக்கப்புறம் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைங்க. மறுபடியும் நான் ஃப்ரீ ஆகிட்டு கூப்பிட்றேங்க அப்படின்னு சொன்னதோட சரிங்க.
ம்
நான் கூட அப்போ இறந்துட்டாங்கன்னா அமௌண்ட்டு தேவைப்படுதுன்னா அமௌண்ட் ரீஃபண்ட் பண்ணுறேன், நீங்கள் வாங்கிக்கிறீங்களா, ஜிபே நம்பர் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேங்க.
ஏன்னா ஒரு ப்ராடக்ட் ஏதோ சம்திங் மாறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ரீஃபண்ட் பண்றாங்கள அளவுக்கு போயிட்டோம்.
ம் அமௌண்ட் ரீஃபண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது வேண்டாங்க, அந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் ப்ராடக்டே அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
கடைசியில் பார்த்தாக்கன்னா ஃபோனே எடுக்கலை. இப்போ வரைக்கும் ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணி எந்த ரிப்ளைவுமே கிடையாதுங்க.
ரிப்ளை இல்லை. எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. அவ வீடு எங்க இருக்கிற வரைக்கும் நாங்க வந்துட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். பட் அந்த பொண்ணு அந்த வீட்டுல இல்ல, ஏதோ காலி பண்ணி போன மாதிரி எங்களுக்கு ஒரு நியூஸ் வந்துச்சு. அது வந்து ஒரு வேளை தப்பா ஃபைண்ட் பண்ணிட்டாங்களா என்னங்கிற ஒரு டவுட்லயே நான் வச்சிருக்கேன். பட் அவ போட்டோல இருந்து எல்லாமே இருக்கு. நிச்சயமா நான் அதை வந்து பப்ளிஷ் பண்ணுவேன். ஏன்னா ரொம்ப மிகப்பெரிய தப்பு, ஒருத்தவங்களை வந்து இவ்வளவு கேவலமா இறங்கி சீட் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ ப்ளீஸ், நம்ம எல்லாருமே என்ன மாதிரி பிசினஸ் நிறைய பேர் பண்றீங்க, எல்லாருமே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்றோம். ஏன்னா நான் அந்த ஃபீல்ட்ல இருக்கிறதுனால எனக்கு தெரியுங்க. நீங்க நீங்க டான்ஸ் ஆடினாலும் சரி, இல்ல வந்து கூவி கூவி வித்தாலும் சரி, இல்ல ரோட்ல போட்டு வித்தாலும் சரி, நீங்க ஒரு தொழில் பண்றீங்க. ஸோ அந்த தொழில் பண்றதுக்கு எவ்வளவு எஃபோர்ட் போடணும், எவ்வளவு ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த மாதிரி ஏமாத்துறவங்களை கண்டிப்பா சும்மா விடக்கூடாது. நான் இந்த மாதிரிலாம் நான் இதுக்கு முன்னாடி பண்ணது கிடையாது. பட் இப்போ நான் வந்து வீடியோ எடிட் பண்ண சொல்லியிருக்கேன். மீன்ஸ் எடிட் மீன்ஸ் என்னன்னா, அவங்களோட கம்யூனிகேஷன் ஃபுல்லா வந்து ஸ்கிரீன் சேவ் பண்ணி வச்சிருக்கோம், ஸ்கிரீன் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம். அதெல்லாம் போட்டு அந்த பொண்ணோட போட்டோ வரைக்கும் போடு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இன்னொருத்தவங்க எங்களை எவ்வளவு அமௌண்ட் சொன்னா டோட்டலா ஏமாத்துனது அது சிக்ஸ்டி லேக்ஸ், அறுபது லட்சம் ரூபாய், அறுபது லட்சம் ரூபாய் ஏமாத்திருக்காங்க. எங்களோட ஒரு டீம்ல இந்த விஷயம் நடந்திருக்கு. பட் நாங்கள் சேஃபர் சைடு ஆயிட்டோம். நாங்கள் கொஞ்சம் தெளிவாக இருந்தனால நாங்கள் கொஞ்சம் சேஃபர் ஆயிட்டோம். எங்களோட டீம்ல வந்து ஏமாத்திருக்காங்க. நான் அதை பற்றியுமே ஒரு விலாக் மாதிரி ஒன்று கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா என்ன ஒரு இதுனா என்ன ஸ்டெப் எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. ஸோ நீங்கள் வந்து சம்பாதிக்கிற ஒவ்வொன்றும் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறீங்க அப்படிங்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. என் சைடு மிஸ்டேக் என்ன தெரியுமா, நான் அவ பண்ணும்போது அந்த பேமெண்ட்டை அந்த டைமில் நான் செக் பண்ணாமல் விட்டுட்டேன். Because இடையில கொஞ்சம் நான் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்ததுனால சில டிரான்சாக்ஷன் அதெல்லாம் வந்து ஏன்னா நிறைய அக்கௌண்ட்டில் நிறைய டிரான்சாக்ஷன் ஆகுறதுனால நான் அதை கொஞ்சம் பார்க்க முடியாமல் விட்டுட்டேன். நான் இப்போ ஃபைண்ட் அவுட் பண்ணது இப்போ ரீசெண்டாக தான் நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணோம். அப்போ தான் தெரிஞ்சுது பக்காவாக அழகாக தெளிவாக எங்களை ஏமாத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலுமே இப்படி பண்ணலாமாங்கிறது தெரியலங்க. ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுமா இருக்கும், நம்ம நார்மலாக வந்துட்டு பேமெண்ட் பண்ணிட்டு ட்ராக்கிங் ஐடி டிரான்சாக்ஷன் ஐடியோட அனுப்பிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. பட் அந்த பணம் வரவே இல்லைங்க. ஒரே ஒரு பேமெண்ட், ஃபர்ஸ்ட் பேமெண்ட் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வாங்கினதோட இருக்குது. மற்றபடி எல்லாம் ஃபேக்கு. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. அன்னன்னைக்கு நீங்கள் வாங்குற பணத்தை அன்னன்னைக்கு அக்கௌண்ட்ஸ் முடிங்க. அப்பத்துலேருந்து நான் கொஞ்சம் தெளிவாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் நான் ஏமாந்த மாதிரி நீங்களாம் ஏமாறக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி எங்களை மாதிரியே எங்களோட வீடியோஸ் எடுத்து போட்டு எங்களோட வேர்ட்ஸ் எல்லாம் ஹைட் பண்ணிட்டு அவங்களோட இதை போட்டு ஃபேக்காக வந்து ஏமாற்றி இது என்னோட என்னோட வீடியோ போட்டு நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. குறைஞ்சது ஒரு இருபது முப்பது கஸ்டமராவது என்னை வந்து காண்டாக்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி உங்களோட வீடியோ போட்டு நான் உங்கள்கிட்ட தான் பேமெண்ட் பண்ணேன், ஏமாந்துட்டேன் அப்படிலாம் சொல்லி சொல்கிறாங்க. ப்ளீஸ் ஏமாறாதீங்க. ஸ்க்ரீனில் வந்துட்டு என்னோட நம்பர் நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். Sasi one two six one என்னோட வெரிஃபைடு ஐடி. அதில் நான் மொபைல் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதில் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு கூட சாரியாக இருந்தாலும் சரி, ஈவன் இனிமேல் ப்ராடக்ட்ஸாக இருந்தாலும் சரி, அவ்வளோதான். எல்லாமே என்னோட ஒர்க் எல்லாம் முடிஞ்சிச்சு. ப்ராடக்ட்ஸ் சீக்கிரமே நம்ம ஷாப்புக்கு வந்துடும்.
ஒரு ஒன் அண்ட் ஆஃப் டூ மந்த்துங்க.
டூ மந்த்லாம் ஆகாதுங்க, மேக்ஸிமம் ஒரு ஒன் மந்த்து முடிஞ்சிருச்சு. ஆல்மோஸ்ட் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ வந்து இது என்னோட பெரிய கனவு. ரொம்ப நொந்து நூடுலாகி அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ மறுபடியும் நான் வந்து உள்ள கடைக்கு கொண்டு வர போகிறேன். ஸோ நீங்கள் என்னோட கடையில் வந்து நீங்கள் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சாரீ வந்து பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்லிட்டு ஓப்பன் வீடியோ ரொம்ப மஸ்ட்டு. ஸோ இப்போ நான் காட்டினேன்ல அந்த கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் ஷேடு. இது சூப்பரான கலர் பாருங்க. இதை நான் ஒரு வீடியோவில் தெளிவாக கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. ஓகேங்களா? நல்லா இருக்கா? கீழே வந்து கட் ஒர்க் வந்துடும். அது கொடுங்க. ஃபஸ்ட்டு வயலட் கலர் காமிச்சிருந்தேன், அடுத்து க்ரீனு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒயின் கலர். ஒயின் இல்லை, மெரூனாக்கா? இது பீட்ரூட் கலர், பீட் பீட்ரூட் கலருங்க இது நல்லா.
மெரூனும் இல்லைங்க, ப்ரௌன் இல்லைங்க.
ஸோ இது வந்து உங்களுக்கு seven double nine plus shipping ஆமாம், seven double nine plus shipping.
ஆமாம்.
And வந்துட்டு ஸ்டிச்சிங்கு என்னோட குட்டி எம்மாடி எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பிங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, என்னோட சசி ஃபேஷன் பேலஸ்குள்ள வந்து நான் எல்லாமே கொண்டு வரணுங்கிறதா என்னோட கனவு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால வந்து நாங்கள் அடுத்தது அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட இப்போ நான் இதுவும் பண்ணிட்டு தான் இருக்கேங்க. சாரீஸில் வந்து இருக்குல்ல, இப்போ சாரீஸ் என்கிட்ட ஆர்டர் பண்ணுறீங்கல்ல, அதுக்கு நாங்கள் ஆல்ரெடி நாங்கள் எப்பயோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அது. பட் நான் அஃபிஷியலாக நான் உங்களுக்கு சொல்லாமல் தான் இருந்தேன்.
எங்ககிட்ட வாங்குற சாரிக்கு வந்து ப்ளவுஸ் நாமளே ஸ்டிச் பண்ணி போட்டுட்ருக்கோம், கஸ்டமைஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். பட் உங்களோட உங்களோட அளவு எல்லாம் எங்களுக்கு வேணும். மீன்ஸ் அளவு என்னென்னா, நீங்கள் அளவு மெஷர்மெண்ட் கொடுத்தாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் உங்களோட ப்ளவுஸ் அனுப்பிச்சி விட்டாலும் சரி, பட் எங்ககிட்ட வாங்குறது மட்டும் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் அஃபிஷியலாக அதை நான் அனௌன்ஸ் பண்ணாமல் இருந்தேன். எதுக்காக அப்படின்னா, வெளியில் கொடுத்து நான் பண்ணிட்டு இருந்தேன். என்கிட்ட வந்துட்டு ரா மெட்டீரியல் எதுவும் இல்லாமல் இருந்தது, ஸ்டிச்சிங் மெட்டீரியல்லாம் இல்லாமல் இருந்தது. ஸோ இப்போ எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் நான் வாங்கிட்டேன். ஸோ நம்மளுக்கு ஒரு தனி யூனிட்டே இருக்குதுங்க. ஒரு என்ன சொல்றதுன்னா, பல்க் ஆர்டர்ஸ் வர்றதுக்குன்னு தனியாக ஒரு யூனிட்டே போட்டிருக்கோம். அங்கிருந்து உங்களுக்கு வந்துட்டு டிஸ்பேட்ச் மீன்ஸ் ஒரு நூறு ச நூறு குர்த்தி இரநூறு குர்த்தியெல்லாம் ஆர்டர் போடுறது அங்கிருந்து உங்களுக்கு வந்துடும். கொரியரில் நாங்கள் அப்படியே அனுப்பிச்சி விட்ருவோம். எங்களோட லேபிள் போட்டு எங்களோட டேக் போட்டு எல்லாமே வந்துட்டு எங்களோட ஓன் பிராண்டு சசி ஃபேஷன் பேலஸோட ஓன் பிராண்ட் தான் வெளியில் வருது. ஸோ எங்ககிட்ட சாரீ ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்கு செப்பரேட்டாக உங்களுக்கு அமௌண்ட் வந்துடும். இப்போ நாங்களே ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதுனால நான் அஃபிஷியலாக உங்களுக்கு எல்லா விஷயத்தையுமே நான் சொல்லிட்டேன். குர்த்தி எல்லாமே ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து நான் எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுறேங்க. மீன்ஸ் நான் டிசைன்ஸோட அந்த மாடலோட வந்து ஒரு சில இதெல்லாம் நான் பார்க்குறேன், இல்லைன்னு சொல்லலை. பட் எனக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கும்ல, நான் அதுக்கேற்ற மாதிரி தான் தச்சு போட்டுட்டு தச்சு வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். பட் இருந்தாலும் ஆசம் ரெஸ்பான்ஸு, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குதுங்க. சத்தியமாக சொல்கிறேன், அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. நம்ம ஆள் அப்படியே எப்படி சொன்னா உருண்டு உருண்டு வேலை பார்த்துட்டு இருக்கா, ஓடி ஓடி ஆர்டர் எடுத்துட்டு இருக்கா. அக்கா அக்கா அங்கேருந்து என்ன சொன்னா அட்ரஸ் எல்லாம் தூக்கிட்டு வரா, அக்கா எனக்கு இத்தனை ஆர்டர் வந்திருக்குக்கா, அத்தனை ஆர்டர் வந்திருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் வந்து நான் சாரியெல்லாம் அடுத்தவங்ககிட்ட வாங்கி தானேங்க விற்கிறேன். பட் ஆனால் அந்த ப்ரொடக்ஷன் குர்த்தியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஓன் ப்ரொடக்ஷன் அப்படிங்கும்போது அதில் ஆர்டர்ஸ் வரதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்களோட டிசைன் பார்த்தாக்கா எனக்கே ஒன்று எடுத்து தைச்சு போட்டுக்கணும்.
நேற்று பிளாக் கலர் குர்த்திக்கு என் கூட சண்டை, எனக்கு வேணுக்கா அந்த குர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அந்த அது வந்து காதி காட்டனில் பண்ணியிருக்கேன். நல்லா ஒரு எப்படி சொல்றதுன்னா ரன்னிங் மெட்டீரியலாகவே நாங்கள் எடுத்துட்டோம். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, நீங்கள் சாரி பண்ணுறீங்கல்ல, மீன்ஸ் நாங்கள் குர்த்தி பண்ணுறது வந்து சாரி அவைலபிளா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் ரன்னிங் ஃபேப்ரிக்கும் எடுத்துட்டு இருக்கேன், சாரியாகவும் எடுத்துட்டு இருக்கேங்க. ஒரு சில இதில் வந்து நாங்கள் சாரிலையும் கூட ஸ்டிச் பண்ணுறோம். பட் ஆனால் அது வந்து ஒரு வேறு மெட்டீரியல். பட் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தனி அதுக்கு தனி. ஏன்னா சாரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டேசல்லாம் வரும், முந்திலாம் வரும் இல்லையா, முந்தியில் டிசைன்லாம் மாறும்ல. ஸோ வந்துட்டு அந்த மாதிரி ஒரு சில அந்த பிங்க் கலர் குர்த்திக்கு கேட்டிருந்தீங்க, இந்த ஒரு ஃப்ராக் மாதிரி நான் பண்ணியிருந்தேன் நான். அதுக்கு வந்து நம்மக்கிட்ட சாரீஸும் வரப்போகுது. ஏன்னா நான் ஆர்டர் கொடுத்துருக்கேன், எனக்கு சாரி வித் ப்ளவுஸ் ஆனே பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அது சீக்கிரம் வந்துடும், அதுவும் நான் லான்ச் பண்ணிட்டேன். அது ஒரு ப்ளூ கலரும் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஸோ என்னோட பேஜை வாட்ச் பண்ணிட்டே இருங்க. சசி ஷாப் ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து சசி ஃபேஷன் பேலஸ் நான் நேம் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். சசி ஃபேஷன் பேலஸ் ஐடிலேயும் வரும், Sasi one two six one ஐடிலேயும் வரும். ஸோ இனிமேல் வந்து ஒரு நாள் சாரி ஒரு நாள் குர்த்தின்னு சொல்லிட்டு அப்படி செம்ம கலக்கலாக பண்ண போகிறோம். அதே மாதிரி ப்ளவுஸ் மறந்துடாதீங்க, எங்ககிட்ட வாங்குற சாரீஸ்க்கு பண்ணி கொடுக்குறோம். அது வந்து கொஞ்சம் டைம் எடுத்து தான் பண்ணி கொடுப்போம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கிட்ட சாரி ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஆகுதுங்க. ஏன்னா நிறைய ஆர்டர்ஸ் வருதுங்க. ஐ மீன் என்ன சொல்கிறதுனா, எங்களோட நாங்கள் வந்து கடையிலே மிஷினரி போட்டது வந்து நிறைய வீடியோல எல்லாம் பார்த்ததுனால கேட்குறாங்க, நீங்களே பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய ஆர்டர்ஸ் வருது. ஸோ அதனால் வந்துட்டு எங்களோட பேஜை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. சூப்பர் சூப்பர் குர்த்தியும் பார்த்து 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 கிளாத் பார்த்து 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 ஆர்டர் மீன்ஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா கிளாத் is very important இல்லையா. ஏன்னா நம்ம நம்ம ஒரு குர்த்தி வாங்குறோம் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது டைமாவது போடணும்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் பார்த்து பார்த்து உங்களுக்கு மெட்டீரியல் எடுத்து செஞ்சுட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு குர்த்தி வந்து பிளான் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு போடுவோமா நாளைக்கு போடுவோமா? நேற்று குர்த்தி போட்டிருந்தேனா?
நேற்று தானே பிளாக் போட்டேங்க.
நேற்று போட்டேனா? ஸோ இன்னைக்கு சாரி மேபி போட்டாலும் போடலாம், இல்லை குர்த்தி கூட போடலாம், என்னன்னு தெரியல. அது வந்து அங்கே நம்மளோட அப்பா வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கார்ல, அவர் டீம் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல, அதை பொறுத்து தான் இருக்குது.
ஃபஸ்ட்டு ஸ்டாக்கை தான் ஸ்டிச் பண்ணுவாராமா. இன்னைக்கு சாரி தாங்க.
சாரி தானா? அம்மி சொல்லிட்டாங்க சாரி தான் அப்படின்னு சொல்லி. சரி ஓகே சாரி போட்டுடலாம். இன்னைக்கு வந்துட்டு அந்த காஞ்சி ஒரு அந்த வயலட் கலரில் ஒரு
ம்.
நம்ம அந்த காட்டன் ஒன்று ஒயிட் கலர் தைச்சி வச்சிருக்கோம்லங்க.
சாரி தைச்சிருந்தாங்க, வயலட் வித் ஒயிட் தானே, நல்லா இருக்கும்.
ம், ஒயலட் வித் ஒயிட்டுங்க.
அந்த கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஸோ அந்த சாரி இன்னைக்கு நான் கட்டி போடுறேன் நான். ஸோ என்னோட பேஜை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. இந்த வீடியோவில் ஏதாவது உங்களை யாராவது நான் வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசியிருந்தேன் அப்படின்னா எக்ஸ்ட்ரீம்லி சாரி. ஏன்னா இந்த மாதிரி டிஃபிகல்ட்ஸ்லாம் வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு தான் இருக்குது, அதை நம்ம மாற்ற முடியாது. பட் வந்து கொஞ்சம் உஷாராக இருந்துக்குவீங்கல்ல, அதுக்காக தான். ஸோ எங்களோட பேஜில் மொபைல் நம்பர் இருக்குது, Sasi one two six ஒன்ல ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து எங்களோட ஐடி தானாங்கிறத நீங்கள் அதில் போய் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். ஏன்னா அஃபிஷியல் ஐடி மட்டும், என்னோட பர்சனல் ஐடி இல்லாமல் அஃபிஷியல் ஐடி மட்டும் மூணு ஐடி, காஸ்மெட்டிக்ஸ் ஒரு ஐடி, குர்த்திஸ்க்கு ஜுவல்ஸ்க்கு ஒரு ஐடி, சாரீஸ்க்கு ஒரு ஐடின்னு போட்டிருக்கேன். பட் கொலாப் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கேன். பட் அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு Sasi one two six one verified ஐடியில் போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் சாரி ஏதாவது ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா. மிக்க நன்றி. தங்களுக்கு ஏதாவது இருந்தால் சொல்ல முடியும். ஓகேவா? இந்த சாரி இந்த சாரியை வந்து நான் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறேன். கட் கட் என்ன நீங்களே சொல்லிட்டீங்க.
இன்னைக்கு ஒரு நாள் ஆடி ஆஃபர் தான் போடலாம்.
அக்கா தண்ணி கொடுக்க அக்காக்கு.